Hi friends, வாங்க ஆடி பட்டத்தின் ஐந்தாவது அறுவடையை பார்க்கலாம். வாங்க பொடலங்காயை பார்க்கலாம். பொடலங்காய் அந்த முறை பரவாயில்லைங்க. இப்போ மறுபடியும் பொடலங்காய் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. ஏன்னா இருக்கிற பிஞ்சுங்கெல்லாம் கொஞ்சம் சேதாரம் படுத்திருச்சுங்க பூச்சி. இப்போ அதிலேருந்து ஒன்று ரெண்டு இப்போ தப்பிச்சு வருதுங்க. பூச்சிக்கிட்டேருந்து ஒன்று ரெண்டு பொடலங்காய் வந்து தப்பிச்சு இப்போ காய் கொடுக்க ஆரம்பிச்சிருக்குதுங்க மறுபடியும். பாருங்கள், இவ்வளோ பெருசு முதல்ல அறுவடை அந்த மாதிரி இப்பயும் கொடுக்குது பாருங்கள். சத்துலாம் கொடுத்துட்டே இருந்தோம்னாங்க நல்லா காய் நல்லா பெரு பெருசாக வச்சிருங்க. இப்போ ம ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னே தாங்க மறுபடியும் எரு எல்லா செடிகளும் கொடுத்துருக்கேன். பராமரிப்பு வீடியோன்னு உங்களுக்கு தனியாக அது ஒரு வீடியோ கொடுக்குறேங்க. பீக்கங்காயும் அறுவடை பண்ணிக்கலாங்க. பீக்கங்காய் பரவாயில்ல பாருங்கள். இப்போ எருவு கொடுக்கவும் பாருங்கள், காயெல்லாம் நல்லா பெரு பெருசாக வருது பாருங்கள். நம்மளுக்கு சத்து குறைபாடு வந்தாலுமே உங்களுக்கு காய் வந்து கொஞ்சம் சின்னதாக ஆகிடுங்க. நம்ம வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைமாவது நம்ம வந்து எருவு கொடுத்துடணுங்க. இப்போ சொரக்காய் இப்போ புது வரவுங்க நம்ம மாடி தோட்டத்துக்கு. இன்னொரு இன்னொரு காயும் இருக்குதுங்க, அதையும் அறுவடை பண்ணிக்கலாம். எல்லாம் இதையும் பார்த்திங்கன்னா பூச்சி கொஞ்சம் கொஞ்சம் சேதாரம் படுத்திருக்குதுங்க. ஆனால் இது கொஞ்சம் சொரக்கான்றதால உங்களுக்கு வந்து அது தாங்கி வளர்ந்துருச்சுங்க. ஆனால் வேறு காயாக இருந்தால் சேதாரம் ஆகிட்டுக்குங்க. நிறைய பொடலங்காய் பிஞ்சு தாங்க எனது பாதி பாதி காய் எல்லாம் அழுகியே போச்சுங்க. பூச்சி கடித்து அழுகியே போயிடுச்சுங்க. அப்படியே காய் ஒவ்வொன்றும் எது எது தெரியுதோ எல்லாத்தையும் அப்படியே அறுவடை பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட பேசுகிறேங்க. முதல்ல நாலு அறுவடை கம வீடியோங்களுமே நல்லா எனக்கு கமெண்ட்டு கொடுத்த அத்தனை உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இப்போ பாவக்காய் அறுவடை பண்ணிக்கலாங்க. இந்த முறை பாவக்காவும் சும்மா சொல்லக்கூடாதுங்க, சரியான அறுவடை தாங்க இந்த முறை. எனக்கே இந்த முறை ஆச்சரியமாக போச்சுங்க. உங்கள்கிட்ட வீடியோ காட்டுறதுனால என்னவோ எங்கள் காய் செடிங்களும் நல்லா காய் வைக்கிதுங்க. இதுக்கு போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டேன், ஆனால் இந்த அளவுக்கு வந்து எனக்கு காய் வரல. இந்த முறை வீடியோ போடுறது நீங்களாம் ரெஸ்பான்சிபிள் பண்ண பண்ண எனக்கு காய் நல்லா வருதுங்க. அதனால் இதுக்கு காரணமும் நீங்கள் பார்த்து எனக்கு இந்த வீடியோவுக்கு ஆதரவு கொடுக்குறதும் ஒரு காரணமாக நான் சொல்கிறேங்க. நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுறதுனால காயும் நல்லா வரு விடுதுங்க. எனக்கு கொடிக்குள்ளே போய் போய் காய் மறைஞ்சிக்குதுங்க. அதனால் வந்து நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது ஒவ்வொன்று. அதனால் பார்த்து பார்த்து பறிக்கிறதா இருக்குதுங்க. பாருங்கள், நல்லா நீளமாக இருக்குது பாருங்கள் பீக்கங்காய். போன அறுவடை பார்த்தா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குட்டியாக இருக்குங்க. இந்த அறுவடை பார்த்தீங்கன்னா எல்லா காயுமே நல்லா நீள நீளமாக இருக்குதுங்க. பாருங்கள், சொரக்காயும் இன்னொரு பிஞ்சு இருக்குது பாருங்கள், அதையும் அறுவடை பண்ணிக்கலாங்க. விட்டா முத்திரும். இது காய் பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு கொஞ்சம் பெருசாக ஆகுங்க. நான் வந்து கொஞ்சம் இலசாவே இருக்கட்டும்னு சொல்லி கட் பண்ணுறேங்க.
போன வருஷம்லாம் நல்லா இதை விட பெரிய காய்ங்க அறுவடை பண்ணது. ஆனால் இந்த முறை நான் க பூச்சி கடிக்குதுன்னே சீக்கிரம் அறுவடை பண்ணுறேங்க. நிறைய பாருங்கள், இன்னும் பீக்கங்காய் பிஞ்சு இருக்குது பாருங்கள். நம்மளுக்கு வந்து ஆறாவது அறுவடையும் வரும் போல இருக்குதுங்க. அந்த அளவுக்கு காய் இன்னும் பிஞ்சு இருக்குதுங்க. இப்போ நம்ம எருவு கொடுத்ததுனால இன்னும் கொடிங்களும் நல்லாவே ஃப்ரெஷ்ஷாக இன்னும் பிஞ்சு விட்டுட்டே போகுதுங்க. அதனால நம்மளுக்கு வந்து கொடுத்துட்டே தாங்க இருக்கும். நம்ம எருவு கொடுக்க கொடுக்க கொடி வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவும் ஆகும், நம்மளுக்கு வந்து காயும் கொடுத்துட்டே இருக்குங்க. அதனால நம்ம ஒரு டைம் கொடுத்துட்டுமே அவ்வளோதான்னு விடக்கூடாதுங்க. பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம் வந்து நம்ம எரு ஒரு ரெண்டு கையாவது வந்து ஒவ்வொரு தொட்டிக்கும் நம்ம வந்து போட்டு விடணுங்க. நம்ம போட்டு விட்டு இப்போ இந்த அறுவடை பண்ணுறேங்க நான். அந்த வீடியோ உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் கொடுக்குறேங்க. அதை நான் எப்படி பராமரித்தேன், எப்படி எருவு போட்டேன் அப்படின்றதெல்லாம் நிறைய பேர் கேட்குறீங்க. அதுக்கு வேண்டி நான் உங்களுக்கு ஒரு தனி வீடியோவாக கொடுக்குறேங்க. இதில் போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு கமெண்ட்டு வந்திருக்குதுங்க, மண்கலவை கொஞ்சம் நீங்கள் எப்படி பாட் மிக்ஸ் பண்ணுறீங்க கொஞ்சம் காட்டுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. இந்த வீடியோவில் எண்டில் உங்களுக்கு அந்த வீடியோவை நான் அட்டாச் பண்ணியிருக்கேங்க, பாருங்கள். பாருங்கள், காய் அறுவடையை பார்த்துக்குங்க. புது வரவு வந்து சுரக்காய், பீக்கங்காய் வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். சுரக்காயும் பொடலங்காயும் இந்த முறை பொடலங்காய் நம்மளுக்கு இந்த முறை கொடுத்துருக்குதுங்க, பரவாயில்ல. நல்லா அது ஒரு கிலோ காய்க்கு வருங்க, அவ்வளோ வெயிட் இருக்குதுங்க அந்த காய். நல்லா பெரிய காய்ங்க. உங்களுக்கு வீடியோக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல, நேரில் பார்த்தா கொஞ்சம் நல்லா பெருசாகவே இருக்குதுங்க காய். ரெண்டும் சேர்த்தனோம்னா ஒரு கிலோ வருதுங்க. அடுத்தது வந்து நம்ம கொத்தவரங்காய் பறிச்சிக்கலாங்க. கொத்தவரங்காய் பற்றி உங்களுக்கு நான் சொல்லவே தேவையில்லைங்க, நல்லா அறுவடை கொடுக்குதுங்க. பூவும் நல்லா விட்டுட்டு போகுது. இந்த முறை கொஞ்சம் நோய் தாக்குதலும் கொஞ்சம் கம்மி தாங்க இந்த செடிக்கு. இல்லைன்னா எப்போயுமே இந்த கொத்தவரங்காய் செடி பார்த்திங்கன்னா டக்குன்னு நோவு தாக்கிடுங்க. இந்த முறை பரவாயில்லைங்க, நோய் தாக்காத செடியை நம்ம காப்பாற்றி கொண்டு வர்றது பரவாயில்லையே தெரியுதுங்க. காயும் நல்லா இலசா இருக்குது, நல்லா இருக்குதுங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கு. நம்ம விளையிறதுனால என்னவோ ஒரு மகிழ்ச்சியும் இருக்குதுங்க. அந்த காய் பறிக்கும் போது, அது சமைக்கும் போதும் ஒரு சந்தோஷம் இருக்குதுங்க. அது சாப்பிடும் போதும் நான் நாம் விளைஞ்ச காயின்னு சொல்லி அவ்வளோ ஒரு இன்பமாக சாப்பிட்றோங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க.
அதனால் அதுக்கு நம்ம வேலை செய்கிறதெல்லாம் ஒரு கஷ்டமாகவே எனக்கு தெரியறதில்லைங்க. ஏன்னா நம்மளுடைய சந்தோஷம் நம்ம அடையணும் ஒரு விஷயத்துக்குன்னா அது கொஞ்சமாவது நம்ம ஒரு கொஞ்சம் கஷ்டப்பட்டால் தாங்க அந்த சந்தோஷத்தை அடைய முடியும். அதனால் எனக்கு இதுக்கு மாடி தோட்டத்துக்கு எருவு போடுறது, தண்ணி விட்றது அதெல்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு கஷ்டமாகவே தெரியறதில்லைங்க. இது ஒரு டைம் பாஸ்ன்னு உங்களுக்கு ஆரம்பத்திலே நான் சொல்லியிருக்கிறேங்க. நல்லா பரவாயில்லைங்க. எல்லாம் பாசிட்டிவ் கமெண்ட்டாக கொடுத்து எனக்கு என்கரேஜ்மெண்ட் கொடுக்கறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. அதை பார்க்கும்போது உண்மையிலே நான் எதிர்பார்க்கலைங்க இந்த அளவுக்கு நீங்களாம் சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கலைங்க. ஒரு ஆதரவு இல்லாத இருந்து ஆதரவு கொடுத்தா எப்படி ஒரு சந்தோஷம் வருமோ அந்த அளவுக்கு எனக்கு இந்த வீடியோவுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது அந்த அளவுக்கு எனக்கு வந்து சந்தோஷமாக இருக்குதுங்க பார்க்க. கொத்தவரங்காய் பேக் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஏழு செடி போட்டிருக்குறேங்க. ஏழு செடியில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலு செடியும் சின்ன தொட்டி தாங்க. ரெண்டு பேக்கு மட்டும்தான் பெரிய பேக்கில் வச்சுருக்குறேங்க. மற்றபடிக்கு பார்த்திங்கன்னா சின்ன செடி தொட்டியில் இருக்கிறதே உங்களுக்கு காய் வந்து நல்லா விடுதுங்க. பெரிய பேக்கை கம்பேர் பண்ணும்போது சின்ன பேக்கில் இருக்கிறதே நல்லா விடுதுங்க. அதனால் நம்ம வந்து எவ்வளோ பெரிய பேக் கொடுக்குறோன்றது முக்கியம் இல்லைங்க. நம்ம எவ்வளோ அதுக்கு சத்து கொடுக்குறோம் அது ப அப்படின்றது தான் முக்கியங்க. அதனால நீங்கள் வந்து செடி பாட் மிக்ஸு கேட்டவங்களுக்கு வந்து நான் சொல்கிறேங்க, பாட்டு பெருசாக இருக்கணும்லாம் பார்க்க வேண்டாங்க. சின்னதாக இருந்தாலுமே செடி வருங்க. நல்லா நீங்கள் மண்ணை வந்து கரெக்டாக பதப்படுத்தி போட்டிங்கன்னா அழகாக வருங்க. நீங்கள் வேணால் அந்த ப பாட்ஸ் மிக்ஸு நான் காமிச்சிருக்கேங்க. வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து என்ன ஏதுன்றது புரியுங்க. வீடியோவை பாதியில் ஸ்கிப் பண்ணி போக வேண்டாங்க, ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு விஷயமும் தெரியும், நான் சொ என்னென்ன சொல்லியிருக்கிறேன் பாயிண்ட்டுன்றதும் உங்களுக்கு புரியுங்க. அப்புறம் இந்த என்ன உரம் கொடுக்குறீங்க அப்படின்ற கேள்வியும் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்குதுங்க. அதுவுமே நான் வந்து பராமரிப்பு வீடியோக்கு அடுத்தது நான் என்ன உரம் கொடுக்குறேன்றதையும் நான் உங்களுக்கு வந்து நான் அதுவும் ஒரு வீடியோ கொடுக்குறேங்க தான் தனியாக. ஏன்னா அதையும் ரெண்டு மூணு பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க அந்த வீடியோவுக்கு, அதையும் நான் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. காய் அறுவடையை கொத்தவரங்காய் அறுவடை பண்ணும் போதும் மறுபடியும் பாவக்காய் அறுவடை பண்ணுங்க, மறுபடியும் பீக்கங்காய் அறுவடை பண்ணேன். அப்படி ஒவ்வொரு காயும் ஒவ்வொரு நாள் வந்து நான் அறுவடை பண்ணி பண்ணதுங்க இது. இப்போ வாங்க அடுத்த புது வரவு கத்திரிக்காய்ங்க. அதாவது இது இது ஒரு வித்தியாசமான கலருங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க இந்த கலர் கத்திரிக்காய்.
இது வந்து நாட்டு கத்திரிக்காயும் உண்டுங்க, வரி கத்திரிக்காயும் இதில் இருக்குதுங்க. இதில் வரியும் வருதுங்க. இந்த கத்திரிக்காய் ரகம்தான் உடம்புக்கு நல்லதுன்னு சில பேர் சொல்லுவாங்க. அதனால இந்த ரகத்தை நான் அந்த முறை வாங்கி பயிரிட்டேங்க. ஏன்னா ஃபஸ்ட் டைம் இந்த கத்திரிக்காய் நான் வந்து விளைவிக்கிறதுங்க. கலர் பார்த்திங்கன்னா நல்லா அட்ராக்ஷனாக அழகாக இருக்குதுங்க. சமைச்சதுக்கு சூப்பராக இருந்ததுங்க. டேஸ்ட்டு நல்லா செதை பிடிப்பு, விதையே இல்லைங்க, லைட்டான விதை தான் இருக்குது. இதில் நாட்டு ரகம்னு சொல்கிறாங்க, ஆனால் பார்த்தோம்னா ஹைப்ரிட் ரகம் மாதிரி தான் செதை பிடிப்பாக காய் நல்லா அழகாக இருக்குதுங்க பார்க்க. அதனால் இந்த முறை வந்து கத்திரி செடியும் எனக்கு வந்து கை கொடுத்துருக்குதுங்க. பரவாயில்ல. எனக்கு வந்து மொதல் அறுவடைக்கே பார்த்திங்கன்னா ஒரு கிலோ கத்திரிக்காய் மேலே நான் அறுவடை பண்ணியிருக்கிறேங்க. அதை உங்களுக்கு ஃபுல்லாக இந்த வீடியோவில் நான் காட்டியிருக்கிறேன். நீங்கள் பாருங்கள், பார்த்து எனக்கு சப்போர்ட் கொடுங்க. இதுக்கு ஒன்றும் எந்த ஒரு பூச்சி வெரைட்டியும் நான் அடிக்கலைங்க. ஒன்றும் நான் எதுவுமே நான் யூஸும் பண்ணுறதில்லைங்க. பூச்சி வெரைட்டிலாம் பார்த்திங்கன்னா நான் எதுவுமே யூஸும் பண்ணுறதில்ல. தண்ணி விட சொல்ல செடியை நல்லா பார்ப்பேங்க. அடியில் மேலே எல்லாத்தையுமே பார்ப்பேன். பூச்சி இருந்தால் அதுக்கப்புறம் க்ளவுஸ் போட்டு வந்துங்க அதை நல்லா நசுக்கி தண்ணி விடுவோங்க. அந்த மாதிரி விடும்போது உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக புழு அழிஞ்சிருங்க. அப்புறம் நம்ம செடியும் நம்மளுக்கு வந்து ஹெல்த்தாக இருக்குங்க. இதுதான் நான் பூச்சி வெரைட்டியாக நான் வந்து என் வெறும் தண்ணி தாங்க பயன்படுத்துகிறேன். எப்பவுமே தண்ணி விடும் போது உங்களுக்கு வந்து செடியை வந்து நல்லா இப்போ கீழேலேருந்து மேலே வரைக்கும் நல்லா செடியை பார்த்து தண்ணி விடணுங்க. நம்ம அப்படியே விட்டுட்டு போயிடக்கூடாதுங்க. இல்லைன்னா பூச்சி வந்து ஒரு செடியில் உக்காந்தா எல்லா செடியும் அவுட் பண்ணிவிடுங்க. பாருங்கள் கத்திரிக்காய் எப்படி கொத்து கொத்தாக காய்ச்சிருக்குது பாருங்கள். எனக்கு உண்மையிலே வந்து கத்திரிக்காய் ரொம்ப பிடிக்குங்க. கத்திரிக்காய் தொக்கு, எண்ணெய் கத்திரிக்காய் இதெல்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. இன்னும் நிறைய பிஞ்சு விட்ருக்குதுங்க. இன்னும் அறுவடை வந்துட்டு தாங்க இருக்கும். கத்திரிக்காய் இதுக்கு மேலே அறுவடை வந்துட்டு தாங்க இருக்கும். ஏன்னா இப்போ சாட்டை ஆயிடுச்சு, கொடுக்கறதுக்கு ஆரம்பிச்சிருச்சுங்க. பாருங்கள் கத்திரிக்காய் அறுவடையை பாருங்கள். இதுவுமே ஒரு கிலோவுக்கு வருதுங்க. ஒரு கிலோவுக்கு மேலேயே இருக்குதுங்க. நல்லா குண்டு குண்டான கத்திரிக்காய். கலர் பாருங்கள். எனக்கு கலர் தாங்க ரொம்ப பிடிச்சது. எனக்கு இந்த மாதிரி கலர் வந்து சேரீயாக இருக்கட்டும், பூவாக இருக்கட்டும், இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சமான கலருங்க. அடுத்தது மல்லிகைப்பூ செடிங்க. அஞ்சு வகையான மல்லிகைப்பூ செடி வச்சுருக்குறேங்க. உங்களுக்கு வந்து இது ஒரு அடுக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது அடுக்குங்க இந்த மல்லிகைப்பூ செடி. ஒம்பது அடுக்குனுடைய ரகங்க இந்த மல்லிகைப்பூ. இப்போ நிறைய பூ வச்சதுங்க. இப்போ தான் கட் பண்ணி இப்போ மறுபடியும் தழைஞ்சி மறுபடியும் அரும்பு எடுத்துருக்குதுங்க. சரி, உங்களுக்கு இந்த வீடியோவில் ஒரு பூவை காட்டணுன்றதுனால நான் உங்களுக்கு வந்து பூ குப்புன்னு எடுக்கும்போது இன்னொரு டைம் காட்டுறேங்க. இப்போ வந்து செடியும் உங்களுக்கு காட்டுறேங்க.
அரும்பு வச்சுருக்குது பாருங்கள். இது ஒம்பது அடுக்கு ரகங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இது கொத்தான மல்லிகைப்பூ ரகங்க. அதாவது ஒரே ஒரு கொத்தில் நிறைய மல்லிகைப்பூ வைக்குதுங்க இதில். இது பார்த்திங்கன்னா பாருங்கள், ஒரே ஒரு கொத்து தான். ஆனால் அதிலே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொன்று ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா உங்களுக்கு வந்து மல்லிகைப்பூ வந்துகிட்டே இருக்குங்க. இது ஒரு ரகங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு அடுக்கு மல்லிகைப்பூவுங்க. அதாவது கொத்து கொத்தாக மல்லிகைப்பூ வைக்கிற மல்லிகைப்பூ செடிங்க இது. ஒரே அடுக்கு தாங்க, ஒரே இதில் தான் இருக்கும். அந்த மாதிரி ரகங்க இந்த ரகம். எனக்கு மல்லிகைப்பூனா ரொம்ப பிடிக்குங்க. அதனால் இந்த மல்லிகைப்பூவில் எத்தனை ரகம் இருந்தாலும் அதை நான் வாங்கி வச்சு வளர்த்தி அதிலேருந்து நாம் வந்து பூவை பறித்து வைக்கணுன்றது என்னுடைய ஆசைங்க. அதனால் மல்லிகைப்பூ மட்டும் எனக்கு எந்த டிசைன், அதாவது வெரைட்டி அதிகமாக எது எது வருதுன்று சொல்கிறாங்களோ நர்சரியில், உடனே நான் வாங்கிடுவேங்க. ஏன்னா இந்த மல்லிகைப்பூ மட்டும் நிறைய கலெக்ஷன் வச்சுக்கணும் அப்படின்றது என்னுடைய ஆசைங்க. மதுரை மல்லியாக இருக்கட்டும் எல்லாமே வச்சுருக்குங்க செடி. பெரிய பூவுங்க. உங்களுக்கு அதையும் இதில் நான் காட்டியிருக்கிறேன் பாருங்கள். இது பார்த்திங்கன்னா மூணு அடுக்குங்க மல்லிகைப்பூ. இந்த செடி பார்த்திங்கன்னா நல்லா மூணு அப்படியே திரி திரி அடுக்கு அப்படியே அழகாக லேயர் லேயராக வருங்க. ஒரு ஒரு ஒவ்வொரு பூவையும் ஒவ்வொன்றும் நம்ம பிக்கலாங்க. அந்த அளவுக்கு அழகாக லேயராக மூணு லேயராக வருங்க இந்த பூ செடி பூ. இன்றைக்கி வீடியோ டக்குன்னு எடுத்துட்டேங்க. இல்லைன்னா உங்களுக்கு பூவாடே நான் காமிச்சிருப்பேன். அடுத்த தடவை உங்களுக்கு நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு அடுத்த தடவை நான் வந்து உங்களுக்கு பூவாடே காட்டுறேன் நான். இது பார்த்திங்கன்னா ரெண்டு அடுக்குங்க. இந்த மல்லிகைப்பூ ரகம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு அடுக்குங்க. எல்லாமே இப்போ தான் சமீபத்தில் தாங்க கட் பண்ணி விட்டதுனால உங்களுக்கு பூ இப்போ கம்மியாக போயிடுச்சுங்க. இல்லைன்னா குப்புன்னு செடி ரப்பர் பூவாக இருக்குங்க. இது ஆனால் தரையில் வச்சுருக்குங்க. எல்லா மல்லிகைப்பூ செடியும் பார்த்திங்கன்னா தரையில் வச்சுருக்கேன். இது இது பார்த்திங்கன்னா இதுதாங்க நான் சொன்னது மதுரை மல்லின்ட்டு. நல்லா பெரிய செடி மொக்கு பாருங்கள், ஒட்டுருக்குது பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள். இது பாருங்கள் எவ்வளோ பெரிய மதுரை மல்லின்னு தாங்க இதை வாங்கிட்டு வந்து நான் வச்சேன். இதுவும் பார்த்திங்கன்னா நாலு அடுக்குங்க மல்லிகைப்பூ. ஒவ்வொரு செடியும் இந்த ஒவ்வொரு அடுக்கு அதிகமாகவே போயிட்டே இருக்குங்க. ஒம்பது அடுக்கு வரைக்கும் வச்சுருக்குங்க. சரி வாங்க, அடுத்தது வந்து நம்ம மண்கலவை பார்க்கலாம். சகோதரி கேட்டதுக்கு வேண்டி இந்த வீடியோவை நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேங்க. மற்றவங்களும் இதை பார்த்து பயனடைஞ்சிங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. பாருங்கள், இது வந்து நம்ம வீட்டாண்ட இருக்கிற நர்சரியில் வாங்கின வந்த ம மண்ணுங்க. அதில் பாருங்கள், நான் வந்து ஒரு பத்து நாளாக பேக்கில் தண்ணி ஊற்றி வச்சுருந்தேங்க. பாருங்கள், எல்லாம் மண்புழு பாருங்கள் அதில் இருக்குது.
நம்ம மண்புழு தனியாக இதுக்கு வாங்கி உரம் போடணுன்னு அவசியம் இல்லைங்க. நம்மளுக்கு வந்து இப்போ நம்ம ஊற்றுற த லிக்விட் ஃபெர்டிலைசர்லேயே உங்களுக்கு எல்லா இதுவுமே மண்புழு உற்பத்தி ஆகிக்குங்க. பாருங்கள், சிகப்பு மண்ணும் அதில் கலக்கிறோம் பாருங்கள். மண் இந்த மாதிரி எப்பவுமே பள பள பளன்னு இருக்கணுங்க. கையில் வந்து ரொம்பவே கல் மாதிரி இருக்கக்கூடாதுங்க. பிர்ருன்னு இருக்க இல்லாத மாதிரி பார்த்துக்குங்க. இந்த மாதிரி மண்ணை வந்து லூஸாக இருக்கணுங்க செடிங்களுக்கு. அப்போ தான் வந்து நம்மளுக்கு செடி வந்து நல்லா க்ரோத் ஆகுங்க. இப்போ நல்லா ஆட்டு எருவையும் இது ஒரு முறம் அளவுக்கு போட்டுக்கிறோம் பாருங்கள். மூணுத்தையும் இப்போ வந்து நான் மிக்ஸ் பண்ணி பாட் பண்ணணுங்க. நம்ம எருவு கலக்கணுங்க. நம்ம மருந்துங்களை கலக்கிறத விட நம்ம எருவு போட்டு கலந்து நம்ம செடி வச்சோம்னா கொஞ்சம் நல்லா வருதுங்க. முடிஞ்ச அளவுக்கு எருவுக்கு போட்டிங்கன்னா உங்களுக்கு செடிக்கு எந்த ஒரு இதுவும் நம்ம கொடுக்க வேண்டியது இல்லைங்க. எருவே போதுமானதுங்க. இப்போ நல்லா பாருங்கள், மண் எவ்வளோ லூஸாக வச்சு இருக்குது பாருங்கள். இதுக்கெல்லாம் நம்ம வந்து எந்த கொக்கோ பீட்டும் போட தே தேவையில்லைங்க. மண்புழு உரமும் போட தேவையில்லை, எதுவுமே தேவையில்லைங்க. நீங்கள் இந்த மாதிரி கலந்து வச்சிங்கனாவே உங்களுக்கு வந்து அது லூஸாக தாங்க இருக்கும். மண் எருவு மிக்ஸ் ஆகிறதுனால உங்களுக்கு டைட் ஆகவே ஆகாதுங்க மண். அதனால் இப்படியே தாங்க இருக்கும், லூஸாக தான் இருக்கும் மண். அதனால் இந்த மாதிரி வாரி கலந்து வச்சு நீங்கள் வந்து செடி நடலாம். நான் உங்களுக்கு வந்து ரெண்டு பாட்டு உங்களுக்கு பண்ணி காட்டுறேங்க. ஏன்னா இந்த வந்து எல்லாமே செடி இருக்குதுங்க, எதுவுமே இப்போ காலி இல்லைங்க. அதனால் ஒரு சகோதரி கேட்டதுனால உங்களுக்கு வந்து இந்த வீடியோ கொடுக்கணுன்ட்டு நான் இந்த நேற்று கலந்து இது எடுத்தேங்க. இதில் வந்து நான் என்ன நட போகிறேன்னா தக்காளி நடுறேங்க. தக்காளி செடி நடலாம் அப்படின்ட்டு இப்போ கலந்துட்டு இருக்கிறேங்க. பாருங்கள் மண்புழு எப்படி இருக்குது. நம்ம இதுக்கு தனியாக மண்புழு உரம்லாம் கொடுக்க வேண்டியது இல்லைங்க. இதை போட்டு நம்ம செடி வச்சோம்னாவே போதுமானதுங்க. வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா விஷயமும் இந்த வீடியோவிலே வந்துடுங்க. அதனால் நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்து எனக்கு வந்து சப்போர்ட் கொடுங்க. நல்லா ரப்பரை அள்ளி போட்டுக்குங்க. வீடியோக்குன்னு நான் இதை மண்ணுக்கு இது பண்ணலைங்க. ஏன் என்னுடைய தோட்டத்தில் எல்லா பேக்குமே நான் இந்த மாதிரி தாங்க வச்சுருக்கேன்.
அதனால் உங்களுக்கு பாருங்கள், தக்காளி செடி நாற்று விட்டு வச்சுருந்தேங்க. அதை உங்களுக்கு வந்து பேக்கில் நட்டு காட்டுறேன் பாருங்கள். ரெண்டு செடி நடுறேங்க. ஏன்னா ஒரு செடி வந்தாலும் ஒரு செடி போனாலும் நம்மளுக்கு வந்து பேகு வீணாக இருக்காதுங்க. அதனால் எப்பயுமே ரெண்டு செடி நடுங்க. எது நல்லா வருதுன்னு பார்த்துட்டு அப்புறம் ஒன்று எடுத்துக்கலாங்க. இல்லைன்னா ரெண்டுமே வளர்க்கலாங்க, தப்பு இல்லை. நம்ம எருவு கொடுக்கறதுனால ரெண்டுமே வளர்க்கலாம், தப்பு இல்லை. பேக் கொஞ்சம் பெருசு தானுங்க, அதனால் வளருங்க ரெண்டுமே. பார்த்து நீங்களும் இதே மாதிரி பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.